மழை மழை வரவேண்டும்.
மக்கள் செழிக்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்சிக்கு வரவேண்டும்.
தமிழ்நாடு செழிக்க.
திரு அண்ணாமலை அவர்களுக்கு நாவடக்கம் தேவை என்ற கேள்விக்கு அண்ணாமலை அவர்களின் காட்டான பதில், என் நாவடக்கம் இப்படித்தான் இருக்கும். இதை அடக்கணும்னா ஏதாவது ரம்பத்தை கொண்டு வந்து அடங்க. இது எல்லாம் எப்பவும் மாறாது. எல்லாம் பிறவி குணம். பிறவியில் பிறந்த போதே வந்தது. எல்லா அரசியலுக்கு வந்த பிறகு இந்த கட்சிக்காரன் சொல்கிறான் அந்த கட்சிக்காரன் சொல்கிறான்னு நாவடக்கமெல்லாம் பண்ண முடியாது. மக்களுக்காக பேசணும்னா இப்படித்தான் பேசணும். அதனால் அவங்க எல்லாம் மக்களுக்காக பணி செய்யணும்னு வந்தாலும் என்ன போலத்தான் பேசுவாங்க. இதில் என்ன நாவடக்கம் இருக்குது? தலைவர்களுடைய சரித்திரத்தை பொது இடத்துல வைக்கிறோம். இதில் என்ன நாவடக்கம் இருக்குது? பண்ணுன்னு தப்பை சொல்லுறோம், என்ன இருக்குது? எல்லா இடத்துலையும் மரியாதை எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுக்குறோம். உங்களுக்கு நான் பேசுகிறது பிடிக்கலைன்னா காதை பொத்திட்டு போங்க. சில அரசியல் தலைவர்களுக்கு நான் சொல்லுற கருத்துக்கு அண்ணாமலைக்கு நாவடக்கம் வேணும். நீ காதை பொத்திட்டு போயா, உனக்கு என்ன சொன்ன கேட்க சொன்னனா பொது மக்களுக்காக அரசியல் பண்ணுறோம், அப்படித்தான் அரசியல் இருக்கும், காரசாரமாகத்தான் அரசியல் இருக்கும் என்று கூறியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.